ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம், நேர் மற்றும் எதிர் விகிதங்கள், பயிற்சி நான்கு புள்ளி இரண்டு, கணக்கு எண் ஆறு. ஐநூறு கிராம் எடையுள்ள எட்டு சிப்பங்களை விரைவு அஞ்சலில் அனுப்ப தேவையான பணம் மீனாவிடம் உள்ளது. அவளிடம் உள்ள அதே பணத்தில் நாற்பது சிப்பங்களை அவள் அனுப்புகிறாள் எனில் ஒரு சிப்பத்தின் எடை எவ்வளவு இருக்கும்? குழந்தைகளே, ஐநூறு கிராம் எடையுள்ள எட்டு சிப்பங்கள். சிப்பங்கள் என்றால் பார்சல் என்று நாம் சொல்வோம், சிறிய மூட்டைகள் என்று கூட கொள்ளுவோம். இந்த ஐநூறு கிராம் எடையுள்ள எட்டு சிப்பங்களை வேறு ஒரு ஊருக்கு விரைவு அஞ்சலில் மீனா என்ற பெண் அனுப்புகிறாள். அந்த எட்டு சிப்பங்களை அனுப்புவதற்கு தேவையான பணம் அவளிடம் உள்ளது. ஏதோ ஒரு காரணத்தினால் அந்த எட்டு சிப்பங்களை நாற்பது சிப்பங்களாக அனுப்ப வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. ஆனால் அதே பணம்தான் இருக்கிறது, அதே அளவு எடைதான் இருக்கிறது. ஆனால் சிப்பங்களின் எண்ணிக்கையை மட்டும் எட்டிலிருந்து நாற்பதாக மாற்ற வேண்டும். அப்போது என்ன செய்ய வேண்டும்? எடை மாறக்கூடாது என்றால் சிப்பங்களின் எண்ணிக்கை மட்டும் மாற வேண்டும். ஆகவே அந்த எட்டு சிப்பங்களில் உள்ள அந்த எடையினை நாற்பது சிப்பங்களுக்கு சமமாக பிரித்து சமமாக பிரித்து அந்த சிப்பங்களை அனுப்ப வேண்டும். அப்படி என்றால் அந்த நாற்பது சிப்பத்தில் ஒரு சிப்பத்தில் உள்ள அந்த எடை என்ன என்பதைத்தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். இதை நாம் நேர் விகிதம் மற்றும் எதிர் விகிதத்தின் மூலமாக காணலாம். பாருங்கள், ஐநூறு கிராம் எடையுள்ள ஒரு எட்டு சிப்பங்கள், இதுதான் சிப்பம் என்று கொள்ளுவோம். இவற்றில் ஒவ்வொரு சிப்பத்திலும் ஐநூறு கிராம் எடை உள்ளது. இந்த ஐநூறு கிராம் எடை கொண்ட எட்டு சிப்பங்களை அனுப்ப தேவையான தொகை மீனாவிடம் உள்ளது. அதே தொகைக்கு நாற்பது சிப்பங்களை அனுப்ப ஒவ்வொரு சிப்பத்தின் எடை என்னவாக இருக்க வேண்டும்? மூட்டை சின்னதாகிவிட வேண்டும், அவ்வளவுதான். அப்பொழுது அந்த மூட்டையில் உள்ள எடையும் என்னவாக இருக்கும்? உள்ளே உள்ள பொருளினுடைய அளவும் குறைய வேண்டும். அப்படி என்றால் இந்த கணக்கினை நேர் விகிதம் மற்றும் எதிர் எதிர் விகிதத்தின் மூலமாக கண்டறியலாம். பாருங்கள், எடை சிப்பங்கள். இங்கு ஐநூறு கிராம் எடை கொண்ட சிப்பங்கள் எட்டு அனுப்புகிறோம் என்றால் நாற்பது சிப்பங்களை அனுப்புவதற்கு அந்த ஒவ்வொரு சிப்பத்தின் எடை என்னவாக இருக்க வேண்டும்? குழந்தைகளே, இங்கு சிப்பங்களின் எண்ணிக்கை என்னாகிறது? அதிகமாகிறது. சிப்பங்களின் எண்ணிக்கை அதிகமானால் ஒவ்வொரு சிப்பத்தினுடைய எடை என்னவாகும்? குறையும். ஆகவே இது எதிர்விகிதம். பாருங்கள், சிப்பங்களின் எண்ணிக்கை அதிகமாகும் பொழுது எடை குறையும். ஆகவே இவை எதிர்விகிதத்தில் அமைந்துள்ளன. எதிர்விகிதம் என்றால் அந்த இரண்டு ராசிகளினுடைய பெருக்கற்பலன் மாறிலியாக இருக்கும். ஆகவே எக்ஸ் ஒய் சமம் மாறிலி. இங்கு எக்ஸ் என்பது எடை என்றும் ஒய் என்பதை சிப்பங்கள் என்றும் கொள்வோம். முதலில் கொடுக்கப்பட்ட அந்த கூற்றின்படி ஐநூறு என்பது எக்ஸ் ஒன், எட்டு என்பது ஒய் ஒன், அதே போல் நாற்பது சிப்பங்கள் என்பது ஒய் டூ, ஏ என்பதை எக்ஸ் டூ என்றும் கொள்வோம். இப்பொழுது எக்ஸு ஒய்யினுடைய மதிப்பு மாறிலி. ஆகவே இந்த கணக்கினை எவ்வாறு செய்வோம் என்றால் எக்ஸ் ஒன் பெருக்கல் ஒய் ஒன் சமம் எக்ஸ் டூ பெருக்கல் ஒய் டூ. அந்த ராசிகளினுடைய பெருக்கற்பலன் ஒரே மாதிரியாக இருக்கும். ஆகவே இவற்றை நாம் சமப்படுத்திக் கொள்கிறோம். முதலில் எக்ஸ் ஒன் ஒய் ஒன்னுடைய மதிப்பு நமக்கு தெரியும், ஐநூறு பெருக்கல் எட்டு. இதோ எக்ஸ் ஒன் என்பது ஐநூறு, ஒய் ஒன் என்பது எட்டு, அதை இங்கு போட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக எக்ஸ் டூவினுடைய மதிப்பு நமக்கு தெரியாது, ஏ. ஒய் டூவினுடைய மதிப்பு நாற்பது. இப்பொழுது நாம் இந்த தெரியாத மதிப்பான ஏவினை கண்டறிய வேண்டும். ஆகவே வேல்யூ தெரிந்த, அதாவது மதிப்புகளை ஒரு புறமாகவும் மாறியை ஒரு புறமாகவும் வைத்துக்கொள்வோம். ஏவை மட்டும் இடதுபுறமாக வைத்துக்கொண்டு நாற்பதை அந்த ஐநூறு பெருக்கல் எட்டினுடைய இருக்கக்கூடிய இடத்திற்கு கொண்டு செல்வோம். இங்கு பெருக்கலாக உள்ள நாற்பது சமக்குறிக்கு இடதுபுறமாக செல்லும் பொழுது வகுத்தலாக மாறிவிடும். ஆகவே ஐநூறு பெருக்கல் எட்டு வகுத்தல் நாற்பது. இப்பொழுது ஏதேனும் ஒரு ஜோடி எண்களை நாம் கேன்சல் செய்வோம். அதாவது எட்டு நாற்பது இரண்டும் எட்டாவது வாய்ப்பாட்டில் வகுபடுமாகையால் இரண்டையும் நாம் கேன்சல் செய்கிறோம். எட்டில் ஒரு எட்டும் நாற்பதில் ஐந்து எட்டுகளும் உள்ளன. ஐ எட்டு நாற்பது. மேலே எட்டிற்கு மேலே ஒன்று என்று போட வேண்டிய அவசியமில்லை, போட்டாலும் அதனுடைய மதிப்பு மாறப்போவதில்லை. இப்பொழுது ஐந்திற்கும் ஐநூறுக்கும் கேன்சல் செய்வோம். ஐந்தும் ஐநூறும் ஐந்தாவது வாய்ப்பாட்டில் வகுபடும் என்பது நமக்கு தெரியும். ஐந்தில் ஒரு ஐந்தும் ஐநூறில் நூறு ஐந்துகளும் உள்ளன. ஆகவே இனி சுருக்குவதற்கு எந்த எண்களும் இல்லை. ஆகவே நமக்கு கிடைத்துள்ள மதிப்பு ஏ சமம் நூறு ஆகும். ஆகவே நாற்பது சிப்பங்களை அனுப்ப வேண்டுமானால் ஒரு சிப்பத்தின் எடை நூறு கிராமாக இருக்க வேண்டும். நன்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். குழந்தைகளே, மீண்டும் ஒரு முறை இந்த வீடியோவினை நீங்கள் திரும்ப பார்த்து நன்கு புரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.